பெட்ரோல் குண்டு வழக்குக்கும் என் தம்பிக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அது செய்ய சொன்னது வேற, செஞ்ச பசங்களும் வேற. அவங்க செஞ்ச பசங்களே நாங்கள் தான் செஞ்சோன்னு ஒத்துக்கிட்டாங்க. இவன் தம்பியோட வந்து என்னன்னா இப்படி வளர்ந்து வர்றான், இவனை எப்படினாலும் அழிக்கணும், சட்ட ரீதியாக இது பண்ண முடியலை, அதனால இப்படி சேர்த்து கோர்த்து விட்டு நம்மளை கேஸ் இது பண்ணி இது பண்ணனால இப்போ பெட்ரோல் குண்டு வழக்குங்க என் தம்பிக்கு என் ராமருக்கு எந்த சம்மந்தமே கிடையாது.
காவல்துறை திட்டமிட்டு பண்ணுறாங்க.
ஆமாம், இதை காவல்துறை திட்டமிட்டு அவனை சேர்க்கணும், அவனை அழிக்கணும்னு நினச்சி கடைசி வரைக்கும் அழிச்சிட்டாங்க. கடைசி வரைக்கும் காட்டி கொடுத்ததுலேருந்து எல்லாமே காவல்துறை தான். நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன், காவல்துறை தான் இதை அவனை கொண்டதே. இப்போ இன்ன வரைக்குமே அவன் இருக்கும் போது அவனுக்கு கொடுத்த டார்ச்சரை விட செத்ததுக்கு அப்புறமுமே சரி இறந்துட்டான் பண்ணட்டும்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகளுக்கு வணக்கம். அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபையோட நிறுவனத் தலைவர் அண்ணன் AA.ராமர் பாண்டியன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் ஒன்று பார்த்திங்கன்னா இன்று மதுரை அனுப்பானில் வந்து அனுசரிக்கப்பட்டது. அவரோட வீட்டில் நேற்றில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையோட அடக்குமுறை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து ராமர் பாண்டியன் சகோதரி அவர்கள் வந்து நேற்றிலிருந்து நமக்கு தொடர்ந்து தகவல் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றோட வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் ராமர் பாண்டியன் படுகொலை செய்யப்பட்ட அந்த கரூர் அந்த நான்குவண்டி சாலையில் அவரோட இறந்த அந்த இடத்துல வந்து மாலை அணிவித்துட்டு வரலான்னு போனப்போ அங்கேயும் காவல்துறையோட அடக்குமுறை வந்து ரொம்ப இருந்தால் வந்து சொல்லப்படுது. இளைஞர் மீது வந்து பொய்யான வழக்குகளை வந்து காவல்துறை தொடர்ந்து கட்டவிழ்த்துப்படுறதாகவும் குற்றச்சாட்டு வந்து எழும்புது. அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை அப்படின்ற பற்றி தான் அக்காட்ட வந்து கேட்க போகிறோம். அக்கா வணக்கம். அக்கா, இப்போ நேற்றுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை தரப்புலேருந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்குறதா வந்து சொல்ல போகிறீங்க.
வணக்கம்.
எந்த மாதிரி நெருக்கடியெல்லாம் கொடுக்குறாங்க?
எந்த மாதிரி நெருக்கடினா, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சட்டப்படி எல்லாமே பண்ணணுன்னு தான் கமிஷனர்கிட்ட வரைக்கும் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணோம், எல்லாமே கொடுத்தோம்.
ம் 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 ம்
போஸ்ட்டு ஒட்டணும், ஃப்ளெக்ஸு ஒட்டணும், ரேடியோ செட்டு கொடி இந்த மாதிரி பண்ணி ஒரு பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் கொடுக்கணுன்ற மாதிரி நாங்கள் பெர்மிஷன் கேட்டோம்.
ம்
ஆனால் அவங்க எந்த இதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க.
ம் ம்
அதையுமே நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். சரி, எங்களுக்கு அவங்க நாங்கள் 12ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், பெர்மிஷன் லெட்டருக்கு கொடுத்தோம்.
ம்
ஆனால் அவங்க வந்து மறுநாள் கொடுத்துருந்தா கூட நாங்கள் இதனால் அரேஞ்ச் பண்ணியிருப்போம்.
ம்
அவங்க எதுவுமே கொடுக்கல. 17ஆம் தேதி ஈவினிங் கொடுக்குறாங்க. நம்ம அந்த 2 டேஸில் நம்ம என்ன பண்ண முடியும்? மகால் அரேஞ்ச் பண்ண முடியுமா?
ம்
ஃப்ளெக்ஸு பண்ண முடியுமா? இல்லை வால் போஸ்ட் எதுனாலும் அடிக்க முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. அதையுமே நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். சரி, எதுவுமே நீங்கள் தரலை, நாங்களும் எதுவுமே பண்ணலை அப்படின்ட்டு விட்டு நாங்கள் பாட்டு தான் இருந்தோம். இப்போ நேற்று அனுப்பானடியிலேருந்து டிஷர்ட்டு பசங்க அடிச்சிருப்பாங்க போல். அந்த டிஷர்ட்டு அடிச்சிருக்க பசங்க அளவு பார்த்துருக்க உட்காந்துக்கிட்டு அளவு பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்குள்ளே யாரை வந்து அவங்களுக்கு இன்டிமேட் பண்ணி அவங்க வந்து அந்த பசங்க எல்லாத்தையுமே 8 பேர் கூட்டிகிட்டு போயிட்டாங்கப்பா.
ம்
கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் அந்த டிஷர்ட்லாம் நாங்கள் தரலாம் வைக்கணும், எல்லாம் டிஷர்ட்டோடையே டிஷர்ட்டு அந்த பசங்க எல்லாருமே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் போய் கேட்டதுக்கு அதெல்லாம் இல்லை, அவங்க மேலே கேஸ் இருக்குது, அவங்க வந்து இந்த டிஷர்ட்டை வச்சு அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி ரொம்ப வன்முறை பண்ணுறாங்க, கொடுமை பண்ணுறாங்க. உண்மைக்கே மக்கள் எல்லாருமே ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க. பசங்க இளைஞர்லேருந்து எல்லாத்தையுமே அதையுமே நாங்கள் ஃபேஸ் பண்ணி அட்வொகேட்டை வர வச்சு அந்த பசங்களை இது பண்ணி கேட்டு பார்த்ததுக்கு விட மாட்டேன்ட்டாங்க. மறுபடியும் நாங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டில் எல்லாரும் அந்த அவங்க குடும்பத்தில் இருக்க ஆள்கள் எல்லாரும் வந்து பெரிய ஆர்ப்பாட்டமாக பண்ணி எதுக்கு கூட்டு போனீங்க, இதுக்கு ரீசன் சொல்லுங்கள் அப்படின்னா அவங்க மேலே கேஸ் இருக்குது, இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்ற மாதிரி எங்கிட்ட சொல்லி சமாளிச்சுட்டு கூட்டத்தை கலைக்க பார்த்தாங்க. நாங்கள் போகலை. நீங்கள் வந்து எங்களுக்கு பசங்களை பூரா விடுங்க, நாங்கள் வந்து போகிறோம் அப்படின்னாலும் இல்லைம்மா எல்லாத்தையுமே விட முடியாது, வேணா நாங்கள் ஒரு 4 பேர் நாங்கள் பண்ண ஆர்ப்பாட்டத்தில் விடுறீங்களா பெட்ரோலை ஊற்றி நாங்கள் கொளுத்திக்கிட்டு இங்கேயே சாகவான்ற மாதிரி சொன்னனால ஒரு 4 பேர் மட்டும் எங்களை வெளியே விட்டாங்க. அதுவும் படிக்கிற பசங்களை தான் விட்டாங்க. அந்த கேஸ் இருக்கவங்கள பூரா அவங்கள அப்படியே எல்லாமே டிமாண்ட் பண்ணிட்டாங்க. அது எப்படி கத்தி வச்சு அவங்க எல்லாம் அலப்பறை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் டிமாண்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் அதையும் இது பண்ணிக்கிட்டோம்.
எத்தனை வழக்குகள் எதுவும் பதிவு செய்யப்பட்டதா சொல்ல?
அது எத்தனை 3 வழக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அது கன்ஃபார்மாக எனக்கு தெரியலை.
எந்த மாதிரி வழக்கெல்லாம் எதுவும் தெரியுமா?
அதெல்லாம் சொல்லாங்க. 3 வழக்கு போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. ஆனால் ஒரு வழக்கு மட்டும் கையில் ஆயுதம் வச்சுருந்தாங்களாம். ஆயுதம் வச்சுருந்தனால நாங்கள் பிடிச்சோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. சரி நீங்கள் டிமாண்ட் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்துட்டோம். சரி அதை விட்டு நம்மளுக்கு தான் இங்கே எந்த பெர்மிஷனுமே இல்லை. சரி வீட்டில் தான் வந்து அப்பா அவங்க கும்பிட்றாங்க, நம்ம இறந்த இடத்துலனாலும் போய் பண்ணலான்னு போனோம். கடைசியில் பார்த்தா அங்கேயும் அடக்க முடியல. கொண்டு போன மாலையை கூட எங்களை கிட்டக்கே கொண்டு போகவே விடலை. அப்படியே போயிருங்கன்னு இப்போ அங்கேருந்து எங்களை லாக் பண்ணி கொண்டு வந்து மகாலில் அடைச்சி இப்போ எங்களை வெளியில் விட்டுருக்காங்கப்பா. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ண? ஒரு பிறந்த மண்ணில் ஒரு இறந்த தம்பிக்கு ஒரு சமூக போராளிக்கும் ஒரு மாலை போடலைன்னா இது என்ன அர்த்தம்? அப்போ இதில் எல்லாமே எல்லாம் ஒரு நெட்வொர்க்கே இதில் செயல்படுறாங்க. அவனை கொல்றதுலேருந்து நெட்வொர்க் செயல்பட்டுருக்கு. இப்போ அவனுடைய நினைவு நாள்லேருந்து எதுவுமே ராமர் பாண்டியன்ற பேரே வெளியே வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் பிளான் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் விட மாட்டோம். இந்த வட்டம் எல்லாம் முடிஞ்சுச்சு. இனி அடுத்த வட்டம் நாங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் எதை எதை வேணாம் அவங்களே பெர்மிஷன் தரலையோ அதை பூரா நாங்கள் வாங்கி சட்ட ரீதியாக பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம்.
இப்போ இந்த பெட்ரோல் குண்டுக்கு வந்து காரணம் வந்து இவர் தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. ஒரு கூட பிறந்த சகோதரியை நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
பெட்ரோல் குண்டு வழக்குக்கும் என் தம்பிக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அது செய்ய சொன்னது வேற, செஞ்ச பசங்களும் வேற. அவங்க செஞ்ச பசங்களே நாங்கள் தான் செஞ்சோன்னு ஒத்துக்கிட்டாங்க. இவன் தம்பியோட வந்து என்னன்னா இப்படி வளர்ந்து வர்றான், இவனை எப்படினாலும் அழிக்கணும், சட்ட ரீதியாக இது பண்ண முடியலை, அதனால இப்படி சேர்த்து கோர்த்து விட்டு நம்மளை கேஸ் இது பண்ணி இது பண்ணனால இப்போ பெட்ரோல் குண்டு வழக்குங்க என் தம்பிக்கு என் ராமருக்கு எந்த சம்மந்தமே கிடையாது.
இப்போ காவல்துறை திட்டமிட்டு,
ஆமாம், இதை காவல்துறை திட்டமிட்டு அவனை சேர்க்கணும் அவனை அழிக்கணும்னு நினச்சி கடைசி வரைக்கும் அழிச்சிட்டாங்க.
கடைசி வரைக்கும் காட்டி கொடுத்ததுலேருந்து எல்லாமே காவல்துறை தான். நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன், காவல்துறை தான் இதை அவனை கொண்டதே. இப்போ இன்ன வரைக்குமே அவன் இருக்கும் போது அவனுக்கு கொடுத்த டார்ச்சரை விட செத்ததுக்கு அப்புறமுமே சரி இறந்துட்டான் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரியே இன்னும் இடலை. அவன் இன்னுமே அவன் பேரை யாருமே சொல்லக்கூடாது, ஒழிக்கக்கூடாது அப்படின்ற மணிமாதே எங்களை எல்லாமே அராஜகம் பண்ணுறாங்க, இன்னும் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் வந்ததுலேருந்து எங்கள் பேர் ஏன் இறந்தது ஏன் தம்பி, ஏன் பேர், ஏன் வீட்டு அட்ரஸ், ஏன்னா அடுத்து வந்து நாங்கள் எதுலேயுமே நாங்கள் தலையிடக்கூடாதான். தலையிட்டாங்கன்னா எங்களை நிமான் பண்ணுவாங்களாம், கேஸ் போட்டு நிமான் பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு தான் இப்போ மகால்லேருந்து சொல்லி எங்களை அனுப்பிச்சுட்ருக்காங்க. இப்போ இங்கேயே வரக்கூடாதுன்ட்டாங்க, எங்கள் வீட்டுக்கே வரக்கூடாதுன்ட்டாங்க. நீங்கள் அங்கே போகக்கூடாது, நீங்கள் வந்தவங்கெல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருங்க, இல்லைன்னா மறுபடியும் அவங்கள வந்து இந்த இப்போ வர்றவங்க கூட எங்களை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அக்கான்னு சொன்னனாலதே இப்போ உள்ளே விட்டாங்க. அங்கே இங்கேயே எங்களை போகக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியும்னா, ராமர் பாண்டியன் பேர் ஒழிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒழிக்கும், நாங்கள் இருப்போம், நாங்கள் எல்லாமே பண்ணுவோம், நாங்கள் விடவே மாட்டோம். சட்ட ரீதியாக நாங்கள் எல்லாமே இப்போ பண்ணுவோம்.
அடுத்த கட்ட நகர்வாக வந்து இந்த மாதிரி காவல்துறை வந்து தொடர்ந்து அடக்குமுறையில் வந்து தொடர்ந்து அரங்கேற்றிக்கிட்டே இருக்காங்க. இது அடுத்த கட்ட நகர்வாக நீங்கள் எந்த மாதிரி விஷயங்கள் வந்து முன்னெடுக்கிறதா இருக்கீங்க?
அடுத்து வந்து ஃபஸ்ட்டு வந்து காவல்துறையை தான் நாங்கள் அவங்கள்ட்ட அவங்கள மேலே தான் நீ ஆக்ஷன் எடுக்கலான்னு இருக்கோம். ஏன்னா சட்ட ரீதியாக அவரே சொல்லிட்டார், ஏசியே நேற்று சொன்னார், நீ என்ன பண்ணாலும் சரிம்மா, நீ என்னை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கூட நீ வழக்கு பதிவு பண்ணு, நான் உன்னை பார்த்துக்கிறேன்ட்டார். நான் எங்களை இன்னி அடக்குமுறை ரொம்ப பண்ணாங்கன்னா நாங்கள் அந்த வேலையை தான் நாங்கள் பார்ப்போம், கண்டிப்பாக அந்த வேலையை பார்ப்போம் நாங்கள். அது எந்த காவல்துறையாக இருந்தாலும் சரி, அவங்கள நான் வந்து நாங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் பார்த்துக்குறோம்.
சரி,
வழக்கு பதிவு பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம். எங்களை இன்னி அடக்குனாங்கன்னா அது கண்டிப்பாக பண்ணுவோம். என் தம்பி பேர் அவன் ஒரு சமூக போராளி என்று எல்லாத்துக்கும் நல்லது தான் பண்ணியிருக்கான், எந்த ஒரு கெடுதலும் பண்ணலை. பெட்ரோல் குண்டு வழக்கில் எதுலேயுமே கிடையாது. உண்மையாக நேர்மையாக இருந்தவன் என் தம்பி, அவனை அழிக்கணும்னு பார்க்குறேன். அதை இன்னைக்கு சொல்கிறேன், எத்தனை பேர் நீ அமைப்பு தலைவர்கள் வந்தாலும் என் தம்பி மாதிரி வரவே முடியாது. ஆனால் அவனுக்கு ஒரு மாலை கூட போட முடியாத அளவுக்கு இன்றைக்கி பண்ணிட்டாங்க. இதை வந்து நாங்கள் விடவே மாட்டோம். இதை அடுத்த வருஷம் இதை வந்து வேறு மாதிரி நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம்.
நந்தாக்கா வந்திருக்கப்பா.
எல்லாம் இங்கே பண்ணுறாங்க. சரி, அந்த இறந்த இடத்துல இது பண்ணுவோன்னு நாங்களாக போனோம். போன இடத்துல அங்கே ரொம்ப லாக் ஆகி அங்கே துப்பாக்கியோட போலீஸ் இப்போ நிறையா பேர் வந்தாலுமே அங்கே லாக் ஆகிருப்போம். இப்போ நாங்கன்றதுனால எங்களோட முடிஞ்சிச்சு, அக்கான்றதுனால சரி அவங்க வந்துருக்காங்களே நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி.
கொடுக்கறா.
அண்ணே கொஞ்சம் தலைக்கண்ணே.
சித்தி கலக்கில் ட்ரெஸ் போடுது, சித்தி கலக்கில் ட்ரெஸ் போடுது. நேரம் போய் நீ தான் போய் கூட்டு வரியா ஸ்கூல்ல? ஏய் அகர்வின், அப்பா கூப்பிட்றாரு. அவனங்க. ஏய் ஏய் தம்பி.